திருச்சிற்றம்பலம். குருபாதந்துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலில் தேர்தல் கால சிறப்பு பதிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆல் இண்டியா அளவிலே முக்கியமான வேட்பாளர்கள், பிரபலமான வேட்பாளர்கள் குறித்து அவர்களுடைய ஜாதக சிறப்புகள் குறித்தும் நாம் ஆய்வு செய்து வருகிறோம். இப்பொழுது இந்த பகுதியிலே நாம் ஒரு சில குறிப்புகளை உங்களுக்கு கொடுத்துவிட்டு அடுத்த பதிவிலே ஜாதகம் குறித்து நாம் ஆய்வு செய்வோம். இதில் நாம் பார்க்க இருப்பது இப்பொழுது மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், கேபினட் அமைச்சர் மாண்புமிகு நிதின் ஜெய்ராம் கட்காரி. நிதின் கட்காரி என்று இவரை சொல்கின்றார்கள், சுருக்கமாக சொல்வார்கள். முழு பெயர் நிதின் ஜெய்ராம் கட்காரி. இவர் மகாராஷ்டிராவிலே உள்ள நாக்பூர் தொகுதியிலே போட்டியிடுகிறார். மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார். மகாராஷ்டிரா மக்கள் இவரை, அதாவது கடந்த 10 ஆண்டுகளாக 2014 அவர் வெற்றி பெற்றார். அப்பொழுது இருந்து அவர் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக கேபினட் அந்தஸ்திலே இருக்கிறார். அங்கே இந்த முதல் 5 ஆண்டுகளிலேயே அவர் செய்த சேவை, அவருடைய துறையை வைத்து, அந்த சாலைத்துறையை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை இதனுடைய பவரை வைத்து அவர் ஏகப்பட்ட நன்மைகளை அந்த தொகுதிக்கும் அந்த மாநிலத்துக்கும் மற்றும் இந்திய அளவிலும் பல்வேறு வளர்ச்சி சாலை போக்குவரத்து துறையிலே பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதிலும் குறிப்பாக நாக்பூரில் அவர் அமைத்த அந்த டபுள் டெக்கர் பாலம், அது ஆசியாவிலேயே மிக பெரிதான சிறப்பான பாலம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. உலக அளவிலும் உலகத்திலேயே, அதாவது 3 அடுக்கு பாலம் பார்த்துக்கிடுங்க, 3 அடுக்கு பாலம், அதாவது தரை வழியில் உள்ள சாலை மிக அற்புதமாக சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதை அடுத்து 2 பக்க போக்குவரத்து வசதி உள்ள பாலம், அதற்கும் மேலே அங்கே மெட்ரோ ரயில் செல்கிறது. இப்படி ஒரு 3 அடுக்கு பார்வைக்கு தரைப்பகுதியில் ஒரு போக்குவரத்து, மேலே வாகனங்க டாக்ஸி பஸ்ஸெல்லாம் போகும், அதற்கு மேலே அங்கே மெட்ரோ ரயில் போய்கிட்டுருக்கு. இப்படி ஒரு அற்புதம், அதுவும் சுமார் 3.25 கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைச்சிருக்கிறாங்க. அற்புதமான பாலம். அது போக அவர் அந்த நாக்பூர் மாவட்டம் அந்த பகுதி சுற்றிலும் சுமார் 3000, அதாவது சுற்றுப்பாதை, உள்பாதை, குறுக்கு தட பாதைகள் எல்லாம் சேர்த்தா சுமார் 3500 கிலோமீட்டர் சாலை திட்டங்கள் அவருடைய காலத்திலே புதுப்பிக்கப்பட்டு அந்த பகுதியில் உள்ள டாக்ஸி டிரைவர்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 10 ஆண்டுகளில் இவ்வளோ தூரம் இந்த சாலை போக்குவரத்து துறை வளர்ச்சி பெறும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ரோடில் குண்டும் குழியுமா மழை தண்ணீர் தேங்கிக்கிட்டு எப்படிலாமோ இருக்கும். ஆனால் இன்றைக்கி நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நகர்ப்புறத்தில் இருக்கிற அளவுக்கு, அதை விட அதிகமான அளவுக்கு எல்லா வசதிகளும் செய்யப்பட்ட சாலை வசதி இங்கே இவ்வளோ தூரம் கிடைக்குன்னா இதற்கு கட்காரி தான் காரணம் என்று அங்கே எல்லோரும் சொல்கின்றார்கள். அந்த அளவிற்கு அதோடு அவருக்கு ஒரு சிறப்பு பட்டம் கூட கொடுத்துருக்குறாங்க. Road man of India, அதாவது இந்தியாவின் சாலை மனிதன் என்றும், அதுக்கு அடுத்தால மேன் ஆஃப் இந்தியன் ஹைவேஸ், இந்திய நெடுஞ்சாலைத்துறை மனிதன் என்றும் அவருக்கு சிறப்பு பட்டம். ரோட்மேன் என்று எல்லாருமே அவர் ஓட்டு கேட்க போனால் ரோட்மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு வாழ்த்துறாங்க. அந்த அளவுக்கு தொகுதிக்கு, பல்வேறு வகை தொகுதிக்கு, மாவட்டத்துக்கு, மாநிலத்துக்கு, இன்னும் இந்திய அளவில் அதுவும் அவர் ஏராளமான முறையில் செய்திருக்கிறார். இப்போ இதில் வந்து நான் இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கு, அது உங்களுக்கு தெரிந்திருக்கும் நிறைய பேருக்கு, நான் நிறைய இன்னும் பல பேருக்கு தெரியலை பார்த்துக்கிடுங்க. அதாவது டெல்லி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்துக்கிடுங்க தேசிய நெடுஞ்சாலை. அதில் வந்து பாருங்கள், இந்திய நாற்கர, அதாவது கோல்டன் தங்க நாற்கர திட்டம் பார்த்துக்கிடுங்க. தங்க நாற்கர திட்டம் அதனுடைய முழு பெயர். அது வந்து அதாவது டெல்லியிலிருந்து கிழக்கே கல்கத்தா, மேற்கே மும்பை, தெற்கே சென்னை, சென்னையிலேருந்து அப்புறம் அதே பைபாஸ் வந்துக்கிட்டு இருக்குது. எங்கே வரைக்கும் இருக்குது? கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. அப்போது இந்த இப்போ பைபாஸில் ஜம்முன்னு போயிட்டுருக்குறோம். இந்த பைபாஸ் ரோடு இது கிட்டத்தட்ட 5800 கிலோமீட்டர் நீளம் இங்கேருந்து. இதனுடைய குறுக்கு வழித்தடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தம் 35,000 கிலோமீட்டர் தூரம் எல்லா வகையிலையும் சேர்த்து இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது யார் காலத்தில் என்றால் 1999 அடல் பிஹாரி வாஜ்பாய் பாரத பிரதமராக இருந்தபோது அவருடைய கனவு திட்டம் அது நினைவாகிவிட்டது. ஆமாம், இன்றைக்கு இந்தியாவின் தங்க நாற்கர சாலை திட்டத்தின் தந்தை என்று அவர் அழைக்கப்படுகிறார். அப்போ வந்து அந்த 1999லேருந்து 2004 வரை சுமார் 4.5 வருடங்கள் அந்த திட்டம் அதனுடைய தொடர்ச்சி இன்னும் போய்கிட்டே இருக்குது. அதை வந்து அந்த நேரத்தில் சுமார் 60,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது அந்த திட்டத்துக்கு. அப்போ 60,000 கோடினா இப்போ 6 லட்சம் கோடிக்கு மேலே. நான் சொல்கிறது 20-25 வருஷத்துக்கு முன்னுக்கிட்டு உள்ளதை சொல்கிறேன், 1999. அப்போ இந்த இவ்வளோ பெரிய பட்ஜெட்டை நம்ம ஒதுக்குறோம். இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய திட்டம். இதை வந்து கண்ணும் கருத்துமாக மிகச் சரியாக ரொம்ப நேர்மையாக கையாண்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றணும். இதற்கு யார் பொறுப்பு என்று வாஜ்பாய் ஒரு குழுவை வைத்து விசாரித்து அதற்கு பிறகு அப்பொழுது வெற்றி பெற்ற புவன் சந்தர் கந்தூரி என்ற ஒரு சிறப்பான ஒரு அவர்தான், அவர் சிறப்பான மனிதரிடத்தில் அந்த பொறுப்பை கொடுக்குறார். அவர்தான் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை கேபினட் மினிஸ்டராக அப்போ வாஜ்பாய் அரசாங்கத்தில் அந்த 4.5 ஆண்டுகளும் பணி செய்து இரவும் பகலும் அவர் டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பயணித்து அங்கே கான்ட்ராக்ட் அங்கங்கே கொடுக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் சந்தித்து அத்தனை விதமான வகைகளையும் அதை கண்ணும் கருத்துமாக இருந்து மிக நேர்மையாக அந்த திட்டத்தை நிறைவேற்றினார். பிசி கந்தூரி, புவன் சந்தர் கந்தூரி அவர் தான் அப்போ மினிஸ்டராக இருந்தவர் அவர் தான். அதனால் வாஜ்பாய் அவர்கள் வந்து என்ன இந்திய தங்க நாற்கர சாலை திட்டத்தின் தந்தை என்று வாஜ்பாய் அழைக்கப்படுகிறார். இந்திய நாற்கர சாலை திட்டத்தின் மனிதன், man of golden quadrilateral work of network of highways என்று அந்த பிசி கந்தூரி அழைக்கப்படுகிறார். ஆமாம், அவர் ரொம்ப நேர்மை. அவர்லாம் அவருடைய ஹிஸ்டரியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய 21வது வயதில் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து, யார் பிசி கந்தூரி, அப்போது வாஜ்பாய் அரசாங்கத்தில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தவர், கேபினட் அமைச்சராக இருந்தவர். 21 வயதில் சேர்ந்து 58 வயது வரை இராணுவத்திலே பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இன்ஜினியரிங் துறையில், இராணுவ இன்ஜினியரிங் துறையில் 1971 இந்திய பாகிஸ்தான் வார் நடக்கும்போது ஒரு தனிப்பட்ட படைப்பிரிவினுடைய தளபதியாக அவர் பணியாற்றி அந்த போரிலே கலந்து கொண்டவர். அதற்கு பிறகு போர் முடிந்து அந்த போரிலே அவர் செய்த பல்வேறு பணிகளுக்காக பல்வேறு சிறப்பு விருதுகள் பெற்றவர். அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது மேஜர் ஜெனரல் போஸ்ட்டில் ரிட்டையர்ட் ஆகிறாரு. அது மட்டுமல்ல, அதாவது இன்ஜினியரிங் பிரிவில் மேஜர் ஜெனரல் போஸ்ட்டில் இருந்து ரிட்டையர்ட் ஆகிறார். அவ்வளோ உயர்ந்த தகுதி பெற்றவர். ரொம்ப நேர்மையான இராணுவ அதிகாரியாக பணியாற்றி அவர் ஓய்வு பெற்ற பிறகு அவரை தேடி கண்டுபிடிச்சி அவரை எலெக்ஷனில் போட்டியிட வைத்து அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. சுமார் 60,000 கோடி ரூபாய் திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய மிகவும் நேர்மையான மந்திரியாக இவர் இருப்பார் என்று அவரிடம் வாஜ்பாய் ஒப்படைத்து, அவர் எதிர்பார்த்தது போலவே அந்த புவன் சந்தர் கந்தூரி மிகச்சிறப்பாக அந்த திட்டத்தை நிறைவேற்றினார். இப்போ பைபாஸில் அப்படி ஜம்முன்னு நம்ம போயிட்டுருக்கிறீங்கன்னா அவங்க அந்த நேரத்தில் அந்த ஓட்டுகின்ற ஓட்டுநர்களும் சரி, அதில் பயணிக்கின்றவர்களும் சரி, நாம் கண்டிப்பாக பாரத முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களையும் அப்போது அவருடைய காலத்திலே அங்கே தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த கேபினெட் மந்திரி அமைச்சர் திரு புவன் சந்தர் கந்தூரியையும் நினச்சி பார்க்கணும். அப்படி ஒரு சிறப்பான எந்தவித ஊழல் புகாரும் இல்லாமல் அவ்வளோ பெரிய திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றினார்கள். ஆமாம் என்று சொல்லி இப்பொழுது நம்ம வந்து நிதின் கட்காரி அவருடைய ஜாதகம் குறித்தும் அவருடைய சிறப்புகள் குறித்தும் அடுத்த பதிவில் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.